காய்ஸ், இவ்வளோ பெரிய அலிகேட்டர்காரை யாராவது கையில் தொட்டு பார்த்துருக்கீங்களா? எனக்கு ரொம்ப நாள் ஆசை இப்படிப்பட்ட ஒரு அலிகேட்டர்காரை கையால் பிடிக்கணும்னு.
இதெல்லாம் நடக்குமா நினைச்சனே, நடந்துருச்சு நடந்துருச்சு.
இது நம்ம ஃப்ரெண்டோட மீன் தாங்க. அவரோட டேங்க் உடஞ்சதுனால இப்போ நம்ம எடுத்துட்டு வந்து நம்ம மான்ஸ்டர் டேங்க்ல விட போறோம். ரொம்ப நாள் கழிச்சு நம்ம மான்ஸ்டர் டேங்க் இப்போதான் ஓப்பன் பண்ணி உள்ளே பார்க்குறேன். உள்ள பாருங்க, முரட்டு அவுரி சுத்திக்கிட்டு இருக்கு. அவுரி மட்டும் இல்ல மக்களே, நம்ம கருப்பு ஆறா மீன் உள்ளதா இருக்கான் பாருங்க. ஒன்றரை அடி நீள உள்ள முரட்டு ஆறா மீன் இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு. இப்போ நல்ல ஃபீட் எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. இது கூட ஒரு நண்டு, ரெண்டு பேர் இருக்கானுங்க. அவுரி மீனும் நல்ல ஃபீட் எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நல்ல பெருசாயிடுச்சு பாருங்க. முழுக்க முழுக்க இந்த டேங்கே பார்த்தீங்கன்னா நாட்டு மீனுக்காக கட்டினதா. இப்போ வேற வழி இல்லாம இந்த அலிகேட்டர்கார உள்ள விடுறோம். அது கொஞ்ச நாளைக்கு தான், அதுக்கப்புறம் அவர் வாங்கிட்டு போயிருவாரு. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா இந்த மீனை எடுத்து சேஃபா உள்ள விடணும். எனக்கு ரொம்ப நாள் ஆசை அலிகேட்டர்கார தொட்டு பார்க்கணும். ஒரு வழியா தொட்டு பார்த்தேன் பாருங்க, எப்பா என்ன ஃபீல். இதை ஏன் மான்ஸ்டர் ஃபிஷ்ங்கிறத இன்னைக்கு தான் மக்களை பார்த்தா எப்படி போகுது பாருங்க. கையில வேற கடிச்சிருச்சு. உள்ள போனோன்னே எப்படி ஆக்டிவா இருக்கு பாருங்க. நேரடியா நம்ம அவுரி மீனுக்கிட்டே சண்டைக்கு போகுது. அது மட்டும் இல்ல, ஃபீடும் பயங்கரமா எடுக்குது மக்களை. இந்த மீனை வாங்கி தயவு செய்து யாரும் வளர்க்காதீங்க. அது மட்டும் கிடையாது, இந்த வெளிநாட்டு மான்ஸ்டர் மீனும் நம்ம உள்நாட்டு மான்ஸ்டர் மீனும் ஒரே டேங்க்ல சந்திக்கும் போது என்ன நடந்துச்சு தெரிஞ்சுக்க ஆசைப்பட்டா கீழே அம்புக்குறி காட்டுறதை கிளிக் பண்ணி பாருங்க. ஃபுல் வீடியோ இருக்கு.